நம்ம ஒரு ரூபாய் தாளில் ரேரான ஒரு நல்ல ஒரு ஸ்கேர்ஸான கரன்சி ஒரு ரூபாய் நோட்டுகளை பார்க்கலாம். அதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து முதன் முதல்ல இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் நவம்பர் முப்பதாம் தேதி அச்சிடப்பட்டது. முதல் முதல்ல ஒரு ரூபாய் கரன்சி நோட்டு. அது முதல்ல அந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா கிங் ஜார்ஜ் ஃபிஃப்த்தினுடைய ஃபோட்டோவை வெள்ளி நாணயத்தை கொண்டு அச்சிட்டு அந்த வெள்ளி நாணயம் படம் போட்டு அச்சிட்டு இருப்பாங்க. அந்த ரூபாய் நோட்டுகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தான் அச்சிட்டாங்க. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த நோட்டு ஒரு ரூபாய் நோட்டு அச்சடிப்பதை நிறுத்திட்டாங்க. மறுபடியும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல இரண்டாவது முறையாக ஒரு ரூபாய் நோட்டுகள் வந்து அச்சிடப்பட்டது. அந்த நோட்டுகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அச்சிடுறதை இந்திய அரசாங்கம் வந்து நிறுத்திட்டாங்க. இந்த ஒரு ரூபாய் நோட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்திய அரசாங்கத்தின் கீழ் தான் அச்சிடப்படுது. மற்ற ரூபாய் நோட்டுகள் பார்த்தீங்கன்னா R B I Reserve Bank of India Reserve Bank கீழே தான் அச்சிடப்படுது. ஒரு ரூபாய் நோட்டுகளில் மட்டுமே நிதி செயலாளர் செக்ரட்டரி மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபைனான்ஸ் அவருடைய கையெழுத்து மட்டுமே இருக்கும். மற்ற ரூபாய் நோட்டுகளில் ரிசர்வ் பேங்கின் ரிசர்வ் வங்கியின் கவர்னருடைய கையெழுத்து இருக்கும். இந்த ஒரு ரூபாய் நோட்டுகளில் சில அரிதான நோட்டுகளுடைய விவரங்களை பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது ஆகஸ்ட் பன்னிரெண்டு முதன் முதல்ல கே ஆர் கே மேனன் அவர் வந்து நிதித்துறை செயலாளராக இருந்தார். அவருடைய கையெழுத்துல முதன் முதல்ல சுதந்திர இந்தியாவில் ஒரு ரூபாய் நோட்டுகள் வந்து அச்சிடப்பட்டது. அது ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு ரூபாய் நோட்டு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அச்சிடப்பட்ட அந்த முதல் நோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த முதல் நோட்டில் மட்டும் ஸ்டாப்லர் அந்த பின் அதனுடைய குறி வந்து இருக்காது. அது ஒரு அரிதான விஷயம். ஸ்டாப்லர் பின் இருக்காது. அந்த ஒரே நோட்டு தான் ஸ்டாப்லர் பின் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நாற்பத்தொன்பதில் அச்சிடப்படுது. அதற்கு பின்னாடி இரண்டாயிரத்தி பதினைந்து, அதாவது இந்த இப்போ கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அச்சடிக்கப்பட்ட நோட்டில் தான் ஸ்டாப்லர் பின் இல்லாத அச்சடிக்கப்பட்ட நோட்டுகள் திரும்ப அச்சிடப்பட்டது. ஒரு சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு கரன்சி நோட்டில் பன்னிரெண்டு ஜீரோ எட்டு நாலு ஒன்பது, அதாவது ஒன்று ரெண்டு ஜீரோ எட்டு நாலு ஒன்பது என்ற ஒரு சீரியல் எண் வந்ததுன்னா அந்த நோட்டு வந்து ஒரு அரிதான நோட்டாக கருதப்படுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா முதன் முதல்ல ஒரு ரூபாய் தாள் அச்சிடப்பட்டது பன்னிரெண்டாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்பது. இதை சுருக்கி இதை வந்து சீரியல் நம்பராக பார்த்து இந்த மாதிரி நம்பர் உள்ள ஒரு கரன்சி நோட்டு கிடைச்சதுன்னா அது அரிதான நோட்டாக பலர் வந்து சேகரித்து வச்சிருக்காங்க. இதுதான் ஒரு ரூபாய் நோட்டினுடைய ஒரு முக்கியமான விஷயம். முதல்ல பார்க்க போகிற நோட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் கேஜி அம்பேகோன்கர் அவருடைய கையெழுத்தில் வெளியிடப்பட்ட இந்த ஒரு ரூபாய் நோட்டு. அது பர்பிள் கலரில் இருக்கும். அது வந்து லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் இருக்கும் பாருங்க. இந்த இந்த ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்தியா அதாவது ஒரு ரூபாய் நாணயத்தினுடைய அச்சு அச்சிட்டு இருப்பாங்க. ஒரு ரூபாய்னு நான் சென்டரில் எழுதியிருப்பாங்க. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா ஏழு மொழிகளில் அச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு ரேரான நோட்டு தான். அது அம்பேகோன்கர் அவருடைய சைன். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பத்தைந்து வரைக்கும் இந்த ஒரு ரூபாய் நோட்டு புழக்கத்தில் இருந்திருக்கு. இந்த நோட்டு வெளியிடப்போ எந்த நாணயம் ஐம்பத்தி ஒன்றில் எந்த ஒரு ரூபாய் நாணயமும் வெளியிடப்படலை. எப்பவுமே ஒரு ரூபாய் நாணயம் ஒரு ரூபாய் கரன்சி வெளியிட்டாங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தினுடைய அச்சை இதை வந்து பின்படுவாங்க. ஆனால் ஐம்பத்தி ஒன்றில் எந்த நாணயமும் வெளியிடப்படலை. அம்பேகோன்கர் அவருடைய சைனில் வெளிவந்த இந்த நோட்டு. அவர் வந்து நிதித்துறை செயலாளராக இருந்திருக்காரு. அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நாற்பத்தைந்து நாட்களே ஆர்பிஐயின் கவர்னராக இருந்தவர். ஐந்தாவது ஆர்பிஐ கவர்னர் அம்பேகோன்கர் அவருடைய கையெழுத்துல இந்த நோட்டு வெளிவந்தது. அடுத்த நோட்டு பாருங்க, அது வந்து grey green colour grey green colour அதாவது ஆலிவ் கலரில் இருக்கு இந்த நோட்டு. இது வந்து கொஞ்சம் ரேரான நோட்டு. ஆனால் எங்கிட்ட வந்து நார்மல் கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த நோட்டு ரொம்ப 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 ரேரானது. இதே நல்ல கண்டிஷனில் இந்த நோட்டு இருந்தால் அதனுடைய விலை வந்து டூ தௌசண்ட் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இப்போ விலை இருக்குது. அதனுடைய விலை குறுகிய கால கவர்னராக அபேகோன்கர் அவருடைய கை கையெழுத்தில் வெளிவந்த இந்த நோட்டு வந்து ரொம்ப ரேரானது. இந்த நோட்டும் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் ஏழு மொழிகளில் அச்சிட்டு இருப்பாங்க ஒரு ரூபாய்ன்றதை. ஒரு ரூபாய் நாணயத்தினுடைய அச்சு வந்து இங்கே வந்து பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒன் ருபின்னு ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க, ஆங்கிலத்திலையும் எழுதப்பட்டிருக்கும். இது வந்து இந்திய கவர்மெண்ட் கவர்மெண்டால் அச்சிடப்பட்டதுனால மேலே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்றது மேல் பக்கம் எழுதியிருப்பாங்க. இந்த நோட்டு அபய் கோன்கர் அவருடைய கையெழுத்தில் அச்சிடப்பட்ட ஒரு அரிய வகை நோட்டாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அச்சிடப்பட்ட கவர்னர் அப்போ நிதித்துறை செயலாளராக இருந்த எல் கே ஜா அவருடைய கையெழுத்திடப்பட்ட இந்த நோட்டு. என்னுடைய இப்போ இந்த கண்டிஷனில் என்னுடைய மதிப்பு வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். இதில் வந்து ஏஜ் இன்சென்ட் அப்படின்னு குட் கண்டிஷன் நல்ல கண்டிஷன் தான் முந்நூற்றி ஐம்பது ரூபாய் வரைக்கும் என்னுடைய விலை இருக்கு போயிட்டு இருக்கு. இது வந்து ஒரு கலெக்டபிள் நோட்டு. இந்த நோட்டும் முதல்ல சொன்ன நோட்டும் கலெக்டபிள் தான், அதுவும் இந்த நோட்டும் கலெக்டபிள் நோட்டு தான். இவர் வந்து ஆர்பிஐ கவர்னராக அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது வரைக்கும் இருந்தவர் எல் கே ஜா. இவர் இந்த நோட்டில் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் பதிமூன்று மொழிகள், அதில் வந்து ஏழு மொழிகள் தான் இருக்கும். பதிமூன்று மொழிகளில் ஒரு ரூபாய்ன்ற அச்சு வந்து அச்சிடப்ப எழுதப்பட்டிருக்கும். இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் இருக்கும். இதனுடைய ப்ரீவியஸ் இஷ்யூ முன் முன்னால் இதுக்கு முன்னாடி அடிக்கப்பட்ட அந்த ஒரு ரூபாய் தாள்களின் நிறம் பார்த்தீங்கன்னா எல்லோ எல்லோ ப்ரௌன் கலராக இருக்கும். இது வந்து வயலட் கலரில் எல் கே ஜா அவருடைய நோட்டுக்கும். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் அச்சிடப்பட்ட நோட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ் பூதலிங்கம், அதாவது சுப்பிரமணிய பூதலிங்கம், அவருடைய பெயர் சுப்பிரமணிய பூதலிங்கம். அவர் வந்து நிதித்துறை நிதித்துறை செயலாளராக இருந்தவர். ட்ரிவாங்கூர், அதாவது கேரளாவில் ட்ரிவாங்கூர்ல பிறந்தவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல பிறந்தவர். இவருடைய மருமகன் தான் பசுமை புரட்சிக்கு காரணமாக இருந்த எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். அதனுடைய பெருமைக்குரியவர் இவர். சுப்பிரமணிய சுப்பிரமணிய பூதலிங்கம்ன்ற இவருடைய நிதித்துறை செயலாளராக இருந்தார். இவருடைய கையெழுத்தில் வெளியான இந்த நோட்டு, இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் அச்சிடப்பட்டது இந்த நோட்டு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு இவர் கையெழுத்தில் வெளியான நோட்டு தான் ரொம்ப ரொம்ப ரேரானது, வேல்யூபிளான நோட்டு. இந்த நோட்டுடைய கலர் பார்த்தீங்கன்னா வயலட் கலரில் இருக்கும். இந்த நோட்டில் வந்து பி இன்செர்ட் இருந்து அதனுடைய கண்டிஷன் இருந்தால் ஏ ப்ரிஃபிக்ஸ் உள்ள நோட்டுகள், நல்ல கண்டிஷன் உள்ள நோட்டுகள் வந்து நானூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் என்னுடைய விலை இப்போ போயிட்டு இருக்கு. இந்த நோட்டினுடைய விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபாய். இது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பழைய ஒரு ரூபாய் நாணயம், பிக் காயின் சொல்லுவாங்க, ஒன் ரூபாய், அந்த அந்த காயினுடைய அச்சை வந்து இதை அச்சடிச்சிருப்பாங்க. இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா காந்தி அவருடைய நூற்றாண்டு விழாவை சிறப்பிக்கும் விதமாக வெளியிடப்பட்ட இந்த ஒரு ரூபாய் தாள். இந்த தாள் வந்து ஐஜி பட்டேல் அவருடைய கையெழுத்தின் வெளியானது. இந்த நோட்டுடைய கண்டிஷனை பொறுத்து என்னுடைய விலை இருக்கும். இது நூறு ரூபாயில ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இரநூத்தம்பது முந்நூறு ரூபாய் வரைக்கும் என்னுடைய கண்டிஷனை பொறுத்து விலை போயிட்டு இருக்கு. இந்த க நாணயத்தில் பார்த்தீங்கன்னா காந்தி அவருடைய படத்தை வந்து முதல்ல அச்சிட்டு இருப்பாங்க. அவருடைய நூற்றாண்டு விழா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொன்பதுல அவர் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதுல நூற்றாண்டு விழா அவருடைய பிறந்த நூற்றாண்டு விழா சிறப்பிக்கும் விதமாக இந்த ஒரு ரூபாயின் தாளை இந்திய அரசாங்கம் வந்து அச்சிட்டு வெளியிட்டாங்க. இந்த கரன்சியும் வந்து ஒரு கலெக்டிவ் தான். இதில் ஐஜி பட்டேல் இவர் வந்து பதினாலாவது கவர்னராக இருந்த அவருடைய கையெழுத்து, அவர் வந்து நிதித்துறை செயலாளராக எழுபத்தி ஏழு எண்பத்தி ரெண்டு வரை இருந்திருக்காரு. அவருடைய கையெழுத்துல இந்த ஒரு ரூபாய் தாள் வந்து அச்சிடப்பட்டது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆர் என் மல்கோத்ரா அவருடைய அவர் நிதித்துறை செயலாளராக இருந்தபோது அவருடைய கையெழுத்தில் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த ஒரு ரூபாய் கரன்சி வந்து வெளியிடப்பட்டது. இது வந்து பெரிய நாணயம் இருக்கும். அந்த ஒரு ரூபாய் பெரிய நாணயம் எண்பத்தி ஒன்று அச்சிடப்பட்ட அந்த ஒரு ரூபாய் நாணயத்தில் வச்சிருக்கும். வாட்டர் மார்க் விண்டோ வந்து லெஃப்ட் சைடில் இருக்கும். அது வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். இதில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் பழசெல்லாம் பார்த்தீங்கன்னா சில ரவுண்டில் இருக்கும், சில ஸ்கொயராக இருக்கும். இதில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வாட்டர் மார்க் விண்டோ வந்து இருக்குது. இந்த இதில் வந்து ஹிந்தி இங்கிலீஷில் வந்து இரண்டு மொழிகளிலும் அவருடைய கையெழுத்து இருக்கும். ஆர் என் மல்கோத்ரான்ற கையெழுத்து இரண்டு மொழிகள் இருக்கும். பதிமூன்று ரீஜனல் லாங்குவேஜஸில் ஒன் ருபின்ற எழுத்து எழுதப்பட்டிருக்கும். இந்த தாள் பார்த்தீங்கன்னா இதனுடைய கண்டிஷனை பொறுத்து நூறுலேருந்து இரநூறுபா வரைக்கும் இருக்குது. இதனுடைய யூனிட் நல்ல கண்டிஷனாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா பிங்கிஷ் கிரீன் கலராக இருக்கும் இந்த நோட்டு. இது ஒரு வந்து ஆர் என் மல்கோத்ரா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அச்சிடப்பட்ட ஒரு ரூபாய் தாள்.
அடுத்த ஒரு ரூபாய் தாள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாண்டேக் சிங் அலுவாலியா அவருடைய கையெழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் அச்சிடப்பட்ட இந்த ஒரு ரூபாய் தாள். அவருடைய கையெழுத்தில் வெளியான தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அச்சிடப்பட்ட தாள் தான் ஒரு ரூபாய் தாள். உங்கள் கிட்ட இருந்தால் அது வந்து ரேரானது. அது வந்து வேல்யூ வந்து இரநூறுபா வரைக்கும் அதனுடைய விலை போயிட்டு இருக்கு. இது வந்து நார்மல் கண்டிஷன் தான். மாண்டேக் சிங் அலுவாலியா அவருடைய கையெழுத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுல அச்சிடப்பட்ட இந்த தாள். இதனுடைய நோட்டினுடைய சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா பின்பக்கம் பார்த்தீங்கன்னா சாகர் சாம்ராட் கப்பலில் இருக்கிற எண்ணெய் எடுக்கும் ரிக் எந்திரத்தினுடைய போட்டோ போட்டிருப்பாங்க. அது எண்ணெய் அந்த எண்ணெய் இருக்கும் இடத்தை கண்டறியும் அந்த ரிக் இயந்திரம் வந்து இது வரைக்கும் நூற்றி இருபத்தைந்து எண்ணெய் கிணறுகளை கண்டுபிடித்திருக்கிறது. அது இது வந்து ஒரு சிறப்பம்சம். அதை வந்து இந்த ஒரு ரூபாய் தாளில் அச்சிட்டு இந்திய அரசாங்கம் வந்து கௌரவிச்சிருக்காங்க. அதாவது எண்ணெய் கிணறுடைய போட்டோ வந்து இந்த பின்பக்கம் இருக்கும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த வாட்டர் மார்க் இருக்கும். அந்த வாட்டர் மார்க்கில் பார்த்தீங்கன்னா அசோக சின்னம் தெரியும். இந்த நோட்டினுடைய கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு இன்செட் பிஆ இருந்ததுன்னா அது வந்து ரேர் நோட்டு. அதனுடைய வேல்யூ வந்து நூற்றி ஐம்பது இரநூறுவா வரைக்கும் விலை போயிட்டு இருக்கு. அடுத்த ஒரு ரூபாய் தாள் யார் பார்த்தீங்கன்னா எஸ்பி சுக்லா அவருடைய கையெழுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அவர் வந்து மறுபடியும் அவர் வந்து பதவிக்கு வந்தவர் இருந்தார். நிதித்துறை செயலராக இருந்த எஸ்பி சுக்லா அவருடைய கையெழுத்தில் இந்த ஒரு ரூபாய் தாள் வெளியானது. இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா blue, brown, pink pink deep purple ப்ளூன்னு multi கலரில் இருக்கும். இந்த ரூபாய் நோட்டை பார்த்தீங்கன்னா பல கலர்கள் சேர்ந்த ஒரு தாளாக இருக்கும். இந்த இதில் பார்த்தீங்கன்னா colour water mark coloured water மார்க்காக இருக்கும். அதாவது லெஃப்ட் சைடில் வாட்டர் மார்க் வந்து ரவுண்டாக இருக்கும். பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அதே சாகர் சாம்ராட் அது என்ன இருக்குங்கிறதுனுடைய அந்த ஃபோட்டோ வந்து இதில் வந்து அச்சிட்டிருப்பாங்க. இந்த நோட்டினுடைய கண்டிஷனை பொறுத்து இதனுடைய ரேட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த நோட்டினுடைய விலை வந்து அறுபது ரூபாய். இந்த கண்டிஷனில் நல்ல கண்டிஷன் தான், நீங்கள் இப்போ கூட வாங்கி வைக்கலாம். யூஎன்சி மாதிரியே இருக்கும். அறுபது ரூபாய் வரைக்கும் என்னுடைய விலை வந்து போயிட்டு இருக்கு. எஸ்பி சுக்லா அவர் கையெழுத்திட்ட இந்த ஒன் ருபி தாள். கடைசியாக பார்க்குறது இந்த ஒரு ரூபாய் தாள். இது பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு நிதித்துறை செயலாளராக இருந்த சுபாஷ் கர்க் ஜிஏஆர்ஜி சுபாஷ் கர்க் அவருடைய கையெழுத்தில் வெளியான இந்த ஒரு ரூபாய் தாள். இந்த பின்பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ரூபாய் டிராப் நாணயத்தினுடைய அச்சை வந்து லெஃப்ட் சைடில் மேல் டாப்பில் வந்து அச்சிட்டு இருப்பாங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். சாகர் சாம்ராட் கப்பலுடைய அந்த எண்ணெய் இருக்கும் இயந்திரத்தின் ப புகைப்படம் வந்து சென்டரில் வந்து இதுலேயும் வந்து அச்சிட்டு இருப்பாங்க. சுபாஷ் கர்க் அவருடைய கையெழுத்துள்ள இந்த ரூபாய் தாள் வந்து இப்போ உங்களுக்கு நீங்கள் ஒரு பத்து தாள் வாங்கினா கூட நூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள கிடைக்கும். நல்ல யூஎன்சி கண்டிஷன் கண்டிஷன் உள்ள நல்ல தாள், விலை குறைவாக தான் இருக்குது. இந்த மாதிரி யூஎன்சி கண்டிஷன் கிடைக்கக்கூடிய ஒரு ரூபாய் தாளை நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறது உங்கள் கலெக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா pink, green and grey colour, எல்லா கலர், அதாவது மூணு கலர் கலந்த மாதிரி இருக்கும். பிங்க் அண்ட் கிரீன் கிரே மூன்று கலர் கலந்த மாதிரி இருக்கும். பின் பக்கம் பார்த்தீங்கன்னா சாகர் சாம்ராட் ஆயில் ரிக் இருக்கும். இந்த ரூபாய் நோட்டு சுபாஷ் கர்க் அவருடைய கையெழுத்தில் அச்சிடப்பட்ட ஒரு ரூபாய் தாளாகும். இது வரைக்கும் நான் சொன்ன விவரங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதிரி ரூபாய் க தாள்கள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா நீங்கள் கலெக்ட் பண்ணி வைங்க. உங்கள் கலெக்ஷனுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த ஐந்து ரூபாய் நோட்டு, இந்த நோட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெளியிடப்பட்ட வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது வரைக்கும் இந்த ஐந்து ரூபாய் நோட்டு வெளியிடப்பட்டது. இந்த நோட்டினுடைய சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காந்திஜி, அதாவது பின்பக்கம் பாருங்க, காந்திஜியினுடைய நூறாவது பிறந்த தினம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பதுல அவர் பிறந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல இந்த நோட்டை வந்து வெளியிட்டாங்க. அவருடைய பிறந்த வருடத்தை சிறப்பிக்கும் விதமாக இந்த ஐந்து ரூபாய் நோட்டை வந்து வெளியிட்டாங்க. இந்த நோட்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு எழுபது வரைக்கும் அச்சிடப்பட்டது. அதாவது இதனுடைய சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா காந்திஜி வந்து அமர்ந்து ஒரு பகவத்கீதை படிக்கிற மாதிரி ஒரு ஒரு போர்ட்ரேட்டு இதில் வந்து வச்சிட்ருக்காங்க இந்த இந்த ஐந்து ரூபாய் நோட்டில். இந்த ஃப்ரண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஆப்பர்ஸில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அசோக சின்னம் இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் வாட்டர் மார்க் தெரியும். அதில் வந்து அசோக சின்னம் உங்களுக்கு வாட்டர் மார்க்கில் அசோக சின்னம் தெரியும். அப்புறம் அடுத்தது நடுவில் பார்த்தீங்கன்னா ஐந்து என்ற எண் எழுதப்பட்டிருக்கும். கையெழுத்து கவர்னர் அப்போதைய கையெழுத்து லக்ஷ்மிகாந்த் ஷா ஷா லக்ஷ்மிகாந்த் ஷா அதாவது எல்கே ஷான்னு சொல்லுவாங்க. அவருடைய சிக்னேச்சர் வந்து கீழே போடப்பட்டிருக்கும். அவர் கவர்னராக இருந்தப்போ இந்த அஞ்சு ரூபா நோட்டு வெளியிட்டாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா காந்திஜி வந்து சென்டரில் பார்த்தீங்கன்னா காந்திஜி வந்து அமர்ந்து இந்த பகவத்கீதா படிச்சுட்டு இருக்கிற ஒரு ப போர்ட்ரேட் வந்து இருக்கும். பதிமூன்று மொழிகளில் ஐந்து ரூபாய் என்ற எழுத்துக்கள் வந்து எழுதப்பட்டிருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் இருக்கும். அதில் வந்து அசோக சின்னம் வந்து தெரியும். இந்த ஐந்து ரூபாய் நோட்டு உடைய விலை நல்ல யூஎன்சி கண்டிஷனாக தான், இது வந்து எக்ஸப்ட் கண்டிஷனில் தான். இப்போ இதனுடைய விலை வந்து நானூறு ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்கு. யூஎன்சியாக தான் என்னுடைய விலை இன்னும் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி ஐந்து ரூபாய் நோட்டுகள் உங்களோட கலெக்ஷனில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இந்த காந்தி அமர்ந்த நோட்டில் வந்து ரெண்டு ரூபாய் நோட்டு இருக்குது, ஐந்து ரூபாய் நோட்டு இருக்குது, பத்து ரூபாய் நோட்டு இருக்குது, நூறு ரூபாய் நோட்டு கூட இருக்குது. ஒரே செட்டாக நீங்கள் வந்து கலெக்ஷனாக வந்து இதை கலெக்ட் பண்ணி வைக்கிறது உங்கள் கலெக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
ஐந்து ரூபாய் நோட்டுகளில் விலை அதிகம் உள்ள, அதாவது வேல்யூபிளான ஐந்து ரூபாய் நோட்டுகளை பற்றி பார்க்க போகிறோம். கே ஆர் பூரி கவர்னராக இருந்தப்போ அச்சிடப்பட்ட இந்த நோட்டு, அதாவது ப்ரிஃபிக்ஸ் ஏ பி சி உள்ள நோட்டு, இன்செட் வந்து ஏன்னு இருக்கணும். அதை வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அசோக சின்னம் இருக்கும். நடுவில் வந்து ஐந்து என்ற எண் வந்து எழுத அச்சிடப்பட்டிருக்கு அந்த நோட்டு. பின்பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயி வந்து டிராக்டர் வயலில் வந்து டிராக்டர் ஓட்டிக்கிட்டு இருப்பாரு. சூரியன் உதிக்கிற மாதிரி ஒரு படம் போட்டிருப்பாங்க. அந்த நோட்டு தான் கே ஆர் பூரி அவரு சிக்னேச்சர் உள்ளது. நிறைய பேர் சிக்னேச்சர் டிராக்டர் நோட்டு சிக்னேச்சர் வந்திருக்கு. கே ஆர் பூரி அவருடைய சிக்னேச்சர் இது. ப்ரிஃபிக்ஸ் ஏ அல்லது பி அல்லது சி இருக்கணும். இன்செட் வந்து ஏ. இந்த நோட்டு வந்து விலை வந்து அதிகம் உள்ள நோட்டு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐந்து ரூபாய் நோட்டு வந்து மதிப்பு நூறு ரூபாய் இருந்து நல்ல கண்டிஷனாக இருந்தால் நூற்றி ஐம்பது வரைக்கும் இதனுடைய விலை இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எஸ் ஜெகநாதன் அவர் கவர்னராக இருந்தப்போ கையெழுத்திடப்பட்ட ஐந்து ரூபாய் நோட்டுகள். அந்த நோட்டு பார்த்தீங்கன்னா கிரீன் மற்றும் ப்ரௌன் கலருக்கும் நாலு மான்கள் உள்ள நாலு மான்கள் உள்ள அந்த நோட்டு ஜெகநாதன் அவர் கையெழுத்திட்டு அந்த நோட்டை தான் நோட்டு தான் வேல்யூபிளான நோட்டு. அந்த மாதிரி நோட்டில் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு ஹிந்தியில் எழுதியிருப்பாங்க. ஐந்து என்ற எண் வந்து எழுதப்பட்டிருக்கும். வலது பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த அசோக சின்னம் இருக்கும். பதிமூணு மொழிகளில் ஐந்து ரூபாய் என்ற எழுது எழுத்து வந்து எழுதப்பட்டிருக்கும். அதாவது எஸ் ஜெகநாதன் அவருடைய சிக்னேச்சர் உள்ள நோட்டினுடைய மதிப்பு நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நூற்றி ஐம்பது வரைக்கும் அதனுடைய விலை இப்போ போயிட்டு இருக்கு. அடுத்தது பிசி பட்டாச்சாரியா அவருடைய கையெழுத்திடப்பட்ட ஐந்து ரூபாய் நோட்டு, அதாவது டைமண்ட் இஷ்யூன்னு சொல்லுவாங்க அந்த நோட்டு. அதனுடைய கலர் பார்த்தீங்கன்னா கிரீனாலும் ப்ரௌன் கலந்து அந்த அச்சிடப்பட்ட அந்த நோட்டு, கிரீன் ப்ரௌன் ரெண்டுமே கலந்துருக்கும் அந்த நோட்டில். நடுவில் பார்த்தீங்கன்னா ஐந்து என்ற எண் வந்து அச்சிட வச்சிட்டு இருப்பாங்க. டைமண்ட் வடிவம் போட்டிருப்பாங்க நடுவில். அசோக சின்னம் பார்த்தீங்கன்னா வலதுபுறம் தான் இருக்கும். நாலு மான்கள் உள்ள நோட்டு, அதாவது பட்டாச்சாரியா சைன் போட்ட நாலு மான் உள்ள நோட்டு. அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ப்ரிஃபிக்ஸ் பார்க்கணும். அது ப்ரிஃபிக்ஸ் வந்து ஏ இருக்கலாம், B C D E F, இதில் ஏதாவது ஒரு ப்ரிஃபிக்ஸ் உள்ள நோட்டு. அதனுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரநூறு வரைக்கும் அதனுடைய ஒரு தாளினுடைய விலை வந்து இரநூறு வரைக்கும் போயிட்டு இருக்கு. பிசி பட்டாச்சாரியா உங்ககிட்ட எல்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி நோட்டை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வச்சிருப்பீங்க, டைமண்ட் இஷ்யூ. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா அமிதாப் கோஷ். அமிதாப் கோஷ் வந்து ரிசர்வ் பேங்க் கவர்னராக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் மட்டும்தான் அவர் கவர்னராக இருந்திருக்காரு. அவர் கவர்னராக இருந்தப்போ சிக்னேச்சர் அவருடைய கையெழுத்திட்ட நோட்டு, டிராக்டர் நோட்டு வரும். டிராக்டர் பாருங்க, ஒரு மனுஷன் வந்து வயலில் உழுதுட்டு இருக்கிற மாதிரி டிராக்டர் உள்ள அந்த நோட்டு. இன்செட் வந்து டி இருக்கணும், ப்ரிஃபிக்ஸும் டி உள்ள இந்த ரேர் ரூபாய். அது ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா அவர் குறைந்த காலமே இருந்தார், அதனால குறைவாக தான் அதனுடைய நோட்டு வந்து அச்சிட்டு இருக்காங்க. அந்த ரேரான நோட்டினுடைய விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக தான் இரநூறுலேருந்து முந்நூறு வரைக்கும். அமிதாப் கோஷ் அவர் கையெழுத்திட்ட நோட்டு இரநூறு முந்நூறு வரைக்கும் அதனுடைய விலை போயிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒய்வி ரெட்டி, அவர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்தார். ஒய்வி ரெட்டி அவருடைய சிக்னேச்சர் உள்ள நோட்டு. அதாவது ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மகாத்மா காந்தி அவருடைய படம் வந்து அச்சிடப்பட்டிருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு அந்த வாக்கியம் வந்து இருக்கும். ஐந்து என்ற எண் வந்து எழுதப்பட்டிருக்கும் அந்த நோட்டு. ஒய்வி ரெட்டி ரைட் சைடில் மகாத்மா காந்தி இருக்கு, கவர்மெண்ட் இருக்கு. இது பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அதாவது விவசாயி வந்து டிராக்டர் ஓட்டுற டிராக்டர் ஓட்டுன்னு தான் சொல்லுவாங்க. டிராக்டர் ஓட்டிட்டு போகிறதும் சூரியன் உதிக்கிறதும் வச்சிட்டு இருப்பாங்க. இதில் வந்து இன்செட் ஆறு கூட ப்ரிஃபிக்ஸ் ஏ, இன்செட் வந்து ஆறு, கவர்னர் ஒய்வி ரெட்டி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் வருடம், ப்ரிஃபிக்ஸ் ஏ அந்த உள்ள நோட்டு. அதனுடைய நீங்கள் நல்ல கண்டிஷனில் வச்சிருந்தீங்கன்னா இரநூறுபா வரைக்கும் அதனுடைய விலை வந்து இப்போ அதிக அதுக்கும் அதிகமாக கூட இப்போ போயிட்டு இருக்கு. ஐந்துன்ற ஐந்து ரூபாய்ன்றது வந்து பதிமூணு முடிகளில் அச்சிடப்பட்டிருக்கும் அந்த நோட்டு. ஒய்வி ரெட்டி அவருடைய சிக்னேச்சர் உள்ள இந்த ஐந்து ரூபாய் டிராக்டர் நோட்டுடைய விலை இன்னைக்கு அந்த விலைக்கு போயிட்டு இருக்கு. அடுத்தது அதர்கர், பிஎன் அதர்கர் அவர் கையெழுத்திட்ட நோட்டு. பிஎன் அதர்கர் கையெழுத்திட்ட நோட்டு. அவருடைய லெஃப்ட் சைட் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் இருக்கும், ரைட்ல வந்து அசோக சின்னம் இருக்கும். ஐந்துன்ற எண் வந்து ஐந்து ரூபாயில ஐந்து வந்து பெருசாக போட்டிருப்பாங்க. ஆர்பிஐ வந்து ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்றதை ஹிந்தியிலையும் ஆங்கிலத்திலையும் எழுதப்பட்டு எழுதியிருப்பாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா காந்தி மகாத்மா காந்தி கீதை படிக்கிற மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க. ஏன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதுல வெளியிடப்பட்ட நோட்டு. இந்த ஐந்து ரூபாய் நோட்டோட ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய்னு காந்தியினுடைய நூற்றாண்டு விழா, அவர் நூற்றாண்டு விழா பிறந்த தினம் பிறந்ததை சிறப்பிக்கும் விதமாக வெளியிடப்பட்ட ஒரு செட்டு நோட்டு அது. அதில் வந்து இந்த ஐந்து ரூபாய் நோட்டு பார்த்தீங்கன்னா பின்பக்கம் காந்தி வந்து கீதை படிக்கிற பகவத்கீதை படிக்கிற மாதிரி ஒரு படம் வந்து அச்சிட்டு போர்ட்ரேட் இருக்கும். இதை வந்து பத்து ரூபாய் நூறு ரூபாய் தாள் கூட அச்சிட்டு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஐந்து ரூபாய் தாள் நல்ல முதல் நினைவு ஐந்து ரூபாய் நான் ஐந்து ரூபாய் தாள் இதுதான். இதனுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக தான் நானூறு ரூபாய் வரைக்கும் இதனுடைய விலை இப்போ போயிட்டு இருக்கு. அதாவது பி என் அதர்கர் அவர் கையெழுத்திட்ட காந்தி வந்து கீதை படிக்கிற மாதிரி அமர்ந்த மாதிரி கீதை படிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு போர்ட்ரேட் உள்ள அந்த ஐந்து ரூபாய் தாளினுடைய விலை வந்து நானூறு வரைக்கும் யூஎன்சி கண்டிஷன்ல போயிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா எல்கே ஜா, எல்கே ஜா கவர்னராக இருந்த போது மகாத்மா காந்தி அதே பிறந்த வந்து சிறப்பு சிறப்பிக்கிறதா வெளியிடப்பட்ட அந்த ஐந்து ரூபாய் நோட்டு. இதுலையும் பார்த்தீங்கன்னா எல்கே ஜா அவர் கையெழுத்திட்ட நோட்லையும் காந்தி வந்து கீதை படிக்கிற மாதிரி அதே போர்ட்ரேட் தான் இருக்கும். இது வந்து ஒரு அபூர்வமான நோட்டுன்னு இதை இந்த நோட்டை எல்கே ஜா மகாத்மா காந்தி இதில் சிக்னேச்சர் இருக்கும், மகாத்மா காந்தி அமர்ந்த மாதிரி உள்ளது எல்கே ஜா சிக்னேச்சர் உள்ள நோட்டு. யூஎன்சி கண்டிஷன்ல இதனோட விலை வந்து நானூறு வரைக்கும் போயிட்டு இருக்குது. அப்புறம் பிசி பட்டாச்சாரியா, பரேஷ் சந்திர பட்டாச்சாரியா அவருடைய பீரியட்ல வெளியிடப்பட்ட பெரிய சைஸ் பெரிய சைஸ் உள்ள நோட்டு, பெரிய ஐந்து ரூபாய் நோட்டு. அதில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு ரைட் சைடில் அசோக சின்னம் இருக்கும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் இருக்கும், வாட்டர் மார்க் ஃப்ரேம்குள்ளே இருக்கும். டாப்ல பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு எழுதியிருப்பாங்க. ஹிந்தியில வந்து ஐந்து ரூபாய் அப்படின்னு அச்சிடப்பட்டிருக்கும். ஐந்து ரூபாய் என்ற வாக்கியம் வந்து அச்சிடப்பட்டிருக்கும். பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மான்கள் இருப்பது போல மூணு மான் மான்கள் மூணு மான் இருக்கிறது மாதிரி படம் வந்து அச்சிட்டிருப்பாங்க. லெஃப்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஐந்து என்ற எண் வந்து அச்சிட்டிருப்பாங்க. பதிமூணு மொழிகளில் பதிமூணு இந்திய மொழிகளில் ஐந்து என்ற எண் வந்து எழுதப்பட்டிருக்கும். நடுவில் ஆர்பிஐன்னு அந்த லோகோ வந்து இருக்கும். இந்த வந்து பிசி பிசி பட்டாச்சாரியா பட்டாச்சாரியா அவருடைய கையெழுத்திடப்பட்ட இந்த நோட்டினுடைய வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்நூறு ரூபாய். நல்ல கண்டிஷனாக தான் எட்நூறு வரைக்கும் அதனுடைய விலை இப்போ போயிட்டு இருக்கு. அப்புறம் வந்து ஹெச்விஆர் ஐயங்கார் செகண்ட் ரெண்டு இஷ்யூ வந்து செகண்ட் ரெண்டு இஷ்யூ வெளியிட்டாங்க. வருது ரெண்டுமே ரேரானது, அது வேல்யூபிளானது. ஹெச்விஆர் ஐயங்கார் அவருடைய பதவி காலத்தில் ரெண்டு ஐந்து ரூபாய் இரண்டு மாடலில் வந்து அச்சிட்டு வெளியிட்டாங்க ரெண்டு இஷ்யூ. அது ரெண்டுமே வந்து ரேரு அண்ட் வேல்யூபிளானது. ஃபர்ஸ்ட் இஷ்யூ பார்த்தீங்கன்னா ப்ரிஃபிக்ஸ் வந்து R S T U V W X Y, ஆறாகவும் இருக்கலாம், எஸ் ப்ரிஃபிக்ஸாக இருக்கலாம், டி ப்ரிஃபிக்ஸாக இருக்கலாம், யூ இல்லை வி டபிள்யூ எக்ஸ் ஒய் எந்த ப்ரிஃபிக்ஸாக கூட இதில் இருக்கலாம். இது வந்து இதனுடைய விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா எட்நூறு வரைக்கும் போயிட்டு இருக்கு. செகண்ட் இஷ்யூ பார்த்தீங்கன்னா இன்செட் வந்து ஏ இருக்கும். ப்ரிஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா A B C D E F G H L M N P Q R இத்தனை ப்ரிஃபிக்ஸ் இருக்கு. இந்த மாதிரி ப்ரிஃபிக்ஸில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட போதும். செகண்ட் இஷ்யூ இன்செட் வந்து ஏ, அதனுடைய விலை பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா. அதாவது யூஎன்சி கண்டிஷன். எந்த காயின்ஸ் எந்த கரன்சியும் பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக தான் விலை போகும். அது மாதிரி தான் இதுலேயும் வந்து நீங்கள் நல்ல கண்டிஷனில் வச்சிருந்தீங்கன்னா அதனுடைய கண்டிஷனை பொறுத்து ஐநூறுரூவா வரைக்கும் அதனுடைய விலை போயிட்டு இருக்கு. அடுத்தது பி ராமாராவ். பி ராமாராவ் வந்து அவருடைய கவர்னராக இருந்தபோது ரெண்டு இஷ்யூ வெளியிட்டாங்க. அதாவது ராங் ஹிந்தி பாஞ்சு ரூபியே பாஞ்சு ரூபியா அப்படின்னு ரெண்டு கலர்ல ரெண்டு இதில் இஷ்யூ வந்து வெளியிடப்பட்டது. கிரீன் அண்ட் பிரவுன் கலர்ல இருக்கும் அந்த நோட்டுகள். அது பாஞ்சு ரூபியான்றது பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னுல ஹிந்தி, அது தவறான ஹிந்தின்வாங்க, பாஞ்சு ரூபியா ரூபியா வச்சுட்டு வெளியிட்டாங்க. அதனுடைய ப்ரிஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா A B C D E F G H J K L M N P இந்த ப்ரிஃபிக்ஸில் ஏதாவது ஒன்று இருக்கும். இருந்ததுன்னா அதனுடைய விலை வந்து நல்ல கண்டிஷனாக வந்து எட்நூறு வரைக்கும் இது வந்து விலை போயிட்டு இருக்கு. அடுத்தது பி ராமாராவ் ஹிந்தி பாஞ்ச் ரூபியே பாஞ்ச் ரூபியேன்றது அச்சிடப்பட்டது. அது குறைந்த தாள் தான் வந்து அச்சிட்டாங்க. அதனுடைய சரியான ஹிந்தி, அது ஹிந்தி சரியான ஹிந்தி சொல்லுவாங்க. அந்த ரைட் ஹிந்தி அது வந்து சரியா அச்சிடப்பட்டது. அது குறைவா வந்து அச்சிட்டாங்க அந்த நோட்டை. அந்த நோட்டுடைய விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நல்ல கண்டிஷனாக இருந்தால் ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் அது வந்து அதனுடைய விலை வந்து போயிட்டு இருக்கு. இன்செட் பார்த்தீங்கன்னா பிளைனாக இருக்கும், பிளைன் இன்செட் தான். ப்ரிஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா பி கியூ ஆர் ஏதாவது ஒன்று இருக்கும், ப்ரிஃபிக்ஸ் பி கியூ ஆர் இருக்கும். இது வந்து கலெக்டபிள் நோட்டு, ரேர் நோட்டு, வேல்யூபிளானது. பி ராமாராவ் ஹிந்தி பாஞ்ச் ருப்பின்றது ரொம்ப வந்து ஒரு நல்ல கலெக்டபிள் நோட்டு, வேல்யூபிளான நோட்டு. அது எந்த கண்டிஷனில் கிடைச்சாலும் இந்த நோட்டை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி வைங்க. அடுத்தது வந்து ஜேபி டெய்லர் அவருடைய இதில் பதவிக்காலம் அவருடைய கவர்னராக இருந்தப்போ இந்த அஞ்சு ரூபாய் தாளை வந்து வச்சுட்டாங்க. கலர் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் அண்ட் கிரீன் கலரில் இருக்கும். இந்த அண்ட் வயலட் வந்து கொஞ்சம் அதிலையும் கலந்துருக்கும் அந்த நோட்டு. அது வந்து மிஷினில் வந்து அச்சிடப்பட்ட நோட்டு, கரன்சி தாள் அது.
லெஃப்ட்ல பார்த்தீங்கன்னா கிங் ஜார்ஜ் சிக்ஸ்த் அவருடைய படத்தை வந்து வச்சுட்டு இருப்பாங்க. ஆங்கிலத்தில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ்னு எழுதியிருக்கும். அந்த அந்த ரூபாய் தாளில் நடுவில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ்னு ஆங்கிலத்தில் எழுதியிருப்பாங்க. வாட்டர் மார்க்கில் பார்த்தீங்கன்னா கிங் ஜார்ஜ் அவருடைய சிக்ஸ்த் அவருடைய படம் வந்து அதுக்கு வாட்டர் மார்க்கில் தெரியும். ஃபர்ஸ்ட் ஆர்பிஐ கவர்னராக ஜேபி டெய்லர் வந்து இருந்தார். பின்பு அந்த அதனுடைய பேக் சைடில் பார்த்தீங்கன்னா எட்டு மொழிகளில் இருக்கும். ஐந்து ரூபாய்ன்றதை எட்டு மொழிகளில், இந்திய மொழிகள் எட்டு மொழிகளில் அதனுடைய ஐந்து ரூபாய்னு எழுதப்பட்டிருக்கும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணாயிரத்தி ஐநூறு வரை இந்த அஞ்சு ரூபாய் தாள் ஜேபி டெய்லர் அவருடைய கையெழுத்திடப்பட்ட இந்த ஐந்து ரூபாய் தாள் வந்து மூணாயிரத்தி ஐநூறு வரை விலை போயிட்டு இருக்கு. அடுத்தது பி ராமாராவ் பி ராமாராவ் அவர் சுதந்திர இந்தியாவினுடைய முதல் அஞ்சு ரூபாய் நோட்டு வந்து இவருடைய பதவி காலத்துல தான் முதல் முதல்ல அஞ்சு ரூபாய் நோட்டை வெளியிட்டாங்க. அதாவது பி ராமாராவ் அவருடைய கவர்னருக்கு பதவி காலத்துல முழுசும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலம் மட்டுமே இருக்கும், ஹிந்தி எதுவுமே இருக்காது. அந்த நோட்டு டாப்ல பார்த்தீங்கன்னா Reserve Bank of R B I, Reserve Bank of இந்தியான்னு ஆங்கிலத்தில் எழுதியிருப்பாங்க. ஃபைவ் ருபீஸ்னு சென்டரில் இங்கிலீஷில் தான் எழுதிருக்கும். எல்லாமே இங்கிலீஷ் தான் இருக்கும், ஹிந்தி இல்லாத நோட்டு இது. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா அசோக சின்னம் இருக்கும். சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா அதுவும் சென்டரில் தான் இருக்கும். சீரியல் நம்பரும் சென்டரில் நடுவில் தான் இருக்கும். பின்புறம் பார்த்தீங்கன்னா எட்டு மொழிகளில், இந்திய மொழிகள் எட்டு மொழிகளில் ஐந்து ரூபாய் அப்படின்னு அச்சிடப்பட்டிருக்கும். மூணு மான்கள் உள்ள இது படம் இருக்கும். மூணு மான்கள் உள்ள படம் வந்து அதில் இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேரான அது வேல்யூபிளான நோட்டு தான் இந்த பி ராமாராவ் அவருடைய சிக்னேச்சர் உள்ள இந்த நோட்டு. சுதந்திர இந்தியாவின் முதல் அஞ்சு ரூபாய் நோட்டு இதுதான். பி ராமாராவ் அவருடைய சிக்னேச்சர் உள்ள இந்த அஞ்சு ரூபாய் நோட்டு தான் முதல் ஐந்து ரூபாய் நோட்டு. ரொம்ப ரொம்ப ரேரானது. அப்புறம் விலை அதிகம் உள்ளது இந்த நோட்டு தான். ப்ரிஃபிக்ஸ் பார்த்தீங்கன்னா நாலு ப்ரிஃபிக்ஸ் வரும். ஏ பி சி டி அப்படின்னு நாலு ப்ரிஃபிக்ஸ் உள்ள நோட்டு. ஏதாவது ஒரு ப்ரிஃபிக்ஸ் அதில் வந்து உங்களுக்கு இருக்கும். அந்த நோட்டில் இருந்ததுன்னா அதனுடைய விலை வந்து நாலாயிரத்துலேருந்து கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் அதனுடைய விலை போயிட்டு இருக்கு. பி ராமாராவ் சுதந்திர இந்தியாவின் முதல் அவருடைய பதவி காலத்தில் முதல் ஐந்து ரூபாய் நோட்டு அவருடைய பதவி காலத்துல தான் அச்சிட்டு வெளியிட்டாங்க. அடுத்தது வந்து சிடி தேஷ்முக், ரொம்ப ரொம்ப ரேரான நோட்டு அது. அவருடைய சிடி தேஷ்முக் கவர்னரா, ஆர்பிஐ கவர்னரா இருந்தப்போ வெளியிடப்பட்ட நோட்டு. அதாவது பிங்க் கலருக்கும் லெவண்டர் கலர் ரெண்டும் கலந்த மாதிரி இருக்கும். அதனுடைய அந்த ஐந்து ரூபாய் நோட்டினுடைய நிறம் வந்து பிங்க் அண்ட் லெவண்டர் அந்த கலர் வந்து கலந்த ஒரு அச்சிடப்பட்ட ஒரு தாள். மிஷின் மேடதில் மிஷினில் வந்து அச்சிடப்பட்ட ஒரு தாள் அது. செக்யூரிட்டி த்ரெட் வந்து இருக்கும். கிங் ஜார்ஜ் சிக்ஸ்த் அவருடைய படம் வந்து நேராக இருக்கும்படி, நேராக பார்த்தபடி இருக்கும். மற்றதுல பார்த்தீங்கன்னா சைட் சைடாக பார்த்த மாதிரி இருப்பார். இதில் பார்த்தீங்கன்னா நேராக பார்த்த மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப ரேரான நோட்டு இது. சிடி தேஷ்முக் அவருடைய கையெழுத்திட்ட நோட்டு. ஆர்பிஐன்னு டாப்ல வந்து எழுதியிருப்பாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியான்னு டாப்ல எழுதியிருக்கும். ஐந்து ரூபாய் அப்படின்னு ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருக்கும். சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் நம்பர் வந்து சென்ட்ரலாக தான் சென்டராக தான் வரும். பேக் சைடில் மூணு மான் உள்ள படம் வந்து வச்சுட்டு இருப்பாங்க. ஆர்பிஐன்னு ஐந்து ஐந்து ரூபாய் அப்படின்றது சென்டரா வந்து அந்த ஐந்து எண் வந்து போட்டிருப்பாங்க. ரொம்ப வேல்யூபிளான நோட்டு. இதனுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்தாயிரத்திலிருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும், நல்ல கண்டிஷனாக தான் பதினஞ்சாயிரம் வரைக்கும் இந்த அஞ்சு ரூபாய் தாளினுடைய விலை இப்போ போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஐந்து ரூபாய் தாள்கள் உங்ககிட்டயும் இருக்கலாம். இருந்தால் பத்திரப்படுத்தி வைங்க. இல்லை எந்த கண்டிஷனில் ரேரான நோட்டுன்ற போது அது கண்டிஷனில் கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் பரவாயில்ல கிடைக்குது அப்படின்னா நீங்கள் கலெக்ட் பண்ணி வைக்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.